சிம்பிளாக டேஸ்டியான இட்லி தோசைகளும் பொருத்தமான தக்காளி உளுந்து சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு வரமிளகா, ஒரு எட்டு பல் பூண்டு எல்லாம் சேர்த்து வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துடலாம். உளுந்து சேர்த்து வறுத்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து உளுந்தை நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ உளுந்து நல்லா வறுபட்டுட்டு இப்போ இது கூட நாலு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி சட்னியை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். இந்த சட்னி தண்ணியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் ஊற்றி கலந்து விட்டால் டேஸ்டான தக்காளி உளுந்து சட்னி ரெடி. இந்த சட்னியை இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.